வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குண்டாறு அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். குண்டாறு அருவின்னு சொன்னால் அங்கே இருக்க அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நாம இப்போ கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். குண்டாறு அணைக்கு மேலும் வந்து சிறப்பிட்டக்கூடியதுன்னு சொன்னால் குண்டாறு அருவி தான். உள்ளூர் மக்களால் வந்து நெய்யருவி என அழைக்கப்படக்கூடிய இதுதான் குண்டாற்று நீர்த்தேக்கத்தின் வந்து அருகே அமைந்துள்ளதாம். பெரும்பாலும் யாரும் அறியாதவாறு உள்ள இந்த அருவிக்கு தான் குற்றாலம் வரும் சுற்றுலா பயணிகள் ஒரு சிலர் வந்து வந்து செல்வது வழக்கமாம். பாதுகாப்பாக அருவியில வந்து குளிக்க விரும்புவோருக்கும் இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கிறதாம். நெய்யருவியில குளித்து மகிழும் சுற்றுலா பயணிகள் குண்டாறு அணையில வந்து படகு சவாரி செய்து மகிழலாம்னு சொல்லப்படுகிறது. அணை பகுதியில வந்து சிறிய பூங்கா ஒன்றுல சிறுவர்களை வந்து மகிழ்விக்கக்கூடிய சில விளையாட்டு சாதனங்களும் வந்து காணப்படுகிறதாம். குண்டாறு அருவி நெய் அருவி என்று அழைக்கப்பட்டு வந்த இது வந்து தற்போது தல தோணி அருவி என்று அழைக்க காரணமாம். ஏன் அந்த காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது நம்மளுடைய கிரிக்கெட் ஜாம்பவானா இருக்கக்கூடிய தோனியே இதில் குளித்ததால் தானாம். கடந்த மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிக்காக திருநெல்வேலி வந்த எம் எஸ் தோனி வந்து இந்த பகுதியில் முக்கிய சுற்றுலாத்தலமான குண்டாறு அருவியில் குளித்தும் குண்டாறு அணைக்கு வந்து சென்றும் இயற்கையை வந்து ரசித்ததாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குண்டாறு அருவியினுடைய கிறிஸ்டியை நாங்கள் பார்த்துருந்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.